Dilip வீட்டு ஹாலில் ஒய்யாரமாக படுத்துக் கொண்டிருப்பது யார் என்று தெரியுதா? இப்போ இந்த வீடியோ தான் வைரல் ஆயிட்டு வருது. மகாராஷ்டிரா மாநிலத்தின் அகமது நகர் மாவட்டம் பில்பல்கன் ரோடா என்ற கிராமம் உள்ளது. இந்த கிராமத்தைச் சேர்ந்தவர் திலீப். இவர் ஒரு விவசாயி. ஒரு நாயை வளர்த்து வருகின்றார். போன சனிக்கிழமை அந்த நாய் தெருவில் எங்கேயோ போய்க் கொண்டிருந்தது. அதனை ஒரு சிறுத்தை பார்த்துவிட்டு பின்னாடியே துரத்த ஆரம்பித்தது. இதனால் அந்த நாயை துரத்து கொண்டு சிறுத்தை ஓடி வந்தது. நாயோ திலீப் வீட்டுக்குள் ஓடி வந்து பதுங்கிக் கொண்டது. துரத்தி வந்த சிறுத்தை திலீப் வீட்டுக்குள் வந்துவிட்டது. சிறுத்தையை பார்த்ததும் வீட்டில் இருந்தவர்கள் அதிர்ச்சி அடைந்து அலறி அடித்துக் கொண்டு வெளியே ஓடினர். திலீப்பின் நாய் வீட்டின் கதவு பின்னாடி நுழைந்து திரும்பவும் வேறு பக்கமாக வெளியே போய்விட்டது. ஆனால் விரட்டி கொண்டு வந்த சிறுத்தைக்கோ வழி தெரியவில்லை. சுற்றிலும் சேர் சோபாக்கள் இருக்கவும் ஹாலிலேயே படுத்துக் கொண்டது. இதனை அடுத்து திலீப் வனத்துறையினருக்கு தகவல் அளிக்கவும் அவர்கள் விரைந்து வந்தனர். கிட்டத்தட்ட 4 மணி நேர போராட்டத்திற்கு பிறகு சிறுத்தையை மயக்க ஊசி போட்டு பிடித்தனர். அந்த சிறுத்தைக்கு 4 வயசு ஆகின்றதாம். இப்போது காட்டுப்பகுதியில் பாதுகாப்பாக கொண்டு போய் விட்டுள்ளனர். திலீப் வீட்டு ஹாலில் தங்கிய சிறுத்தையின் வீடியோ தான் வைரலாகி வந்துட்டு இருக்கு. மேலும் இது போன்ற பல தகவல்களுக்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.